வணக்கம் நான் டாக்டர் ராமநாதன் அர்ச்சனா ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியில் சாதாரண ஒரு சாவச்சேரி வைத்தியசாலை அத்தியட்சியராக இருந்த என்ன வந்து ஒரு பொலிட்டிக்கல் ஜேர்னியில் ஒரு முக்கியமான பாயிண்ட் ஒன்று நிற்கிறோம் கனவேட்டை மனசில் உறுதி கொண்டு வந்தது அதாவது வந்து இந்த அரசியல் பாதை என்று சொல்லி நான் ரங்கினா பிறகு அதாவது சாதாரண வைத்திய வைத்தியனாக இருந்த என்ன வைத்தியசாலை அத்தியச்சர் பதவியிலேருந்து நீக்கி ரெண்டாயிரத்தி பதின ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஏழாம் மாதம் மூன்றாம் தேதி வந்த இன்கொரி மினிஸ்ட்ரியால் வந்த இன்கொயரி அது வந்து அந்த பாதிக்கப்பட்ட வைத்தியர்கள் வந்து எனக்கு எதிராக செய்த இன்கொயரிக்கு வந்து கம்ப்ளைண்ட்டுக்கு எதிராக அதாவது நாங்கள் வைத்திய அத்திய அச்சியராக பிளவிட்டிருக்கிறேன்றதுக்காண்டி மினிஸ்ட்ரியிலேருந்து மூண்டு ஒரு தமிழ் ஒரு சிங்களம் ஒரு முஸ்லீம் ஆள் வந்து ஒரு இன்கொரிய அந்த இன்கொயரி போர்டிலேருந்து வந்தவன் அவர் வந்து அவன் இன்கொரி ஸ்டேட்மெண்ட் வந்து எட்டாம்தேதி ஏழாம் மாதம் எட்டாம் தேதி எடுத்துட்டினா இப்போ எட்டாம் மாதம் பதினாறு பதினேழாம் தேதி ஆகுது ஏழாம் இப்போ கிட்டத்தட்ட ஒரு மாதம் தாண்டி ஒரு மாதம் உண்டுகால் மாதம் தாண்டி முன்னே இன்கொரி எடுத்துட்டோம் எடுத்துட்டு பதினாறாம் தேதி ஏழாம் மாதம் பதினாறாம் தேதி எனக்கு சொன்னவே மினிஸ்ட்ரிக்கு வாங்குவோன்னு சொல்லி அங்கே போய் கதைச்சினா அப்போ செக்ரட்டரி டாக்டர் பாலிதமாய் பாலசு டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் அவர் வந்து அசைரசு குணவர்த்தனஸு அசேல குணவர்த்தனஸு வந்து டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அப்படி வந்தவர்னு சொல்கிறேன் ஸ்ரீதரன் சாரை பற்றியும் நான் சொல்கிறேன் எல்லா விஷயத்தையும் வழியாக சொல்கிறேன் எங்கண்ட கெசட்டின் படி ஸ்ரீலங்கா மெடிக்கல் மெடிக்கல் சர்வீஸ் மினிட்ஸின் படி எல்லா அப்பாயின்மெண்ட்டும் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு ஃபோக்கல் பாயிண்ட் வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் அதாவது பப்ளிக் சர்வெண்ட்டுக்கு சகல அப்பாயின்மெண்ட் கொடுக்கக்கூடிய ஒரே ஒரு இது வந்து பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் தான் அது பொது சேவைகள் ஆன ஆனால் அந்த கெசட்லேயே ஃபர்ஸ்ட் பேஜ்லேயே போட்டுக்கிடக்கு ஜென்ரல் ஹெல்த் சர்வீஸஸ் சூஸ் பண்ணுறது வந்து கேபினட் ஆஃப் மினிஸ்டர்ஸ்ன்னு சொல்லி சரிதானே அதால் டூ தௌசண்ட் செவன்டீனில் நான் இன்டென் செய்யக்கில்லை ஜ கொழும்பி ஸ்பேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்து டப் அண்டு கழுபோவிலுக்கு ஜம்ப் பண்ணின டாக்டர் அசேலகூடவர்த்தன் அவர்கள் அசேல அவ அங்கே இருந்து திடீரென்று டிரெக்டர் ஜெனரல் டிரெக்டர் ஜென்ரல் ஹெல்த் சர்வீசஸாக வந்து டாக்டர் அனில் ஜெயசிங்க சார் இருக்கேக்குல்ல கோவிட் தொடங்கின நேரம் அவர் வந்து கொஞ்சம் ஃபேமஸாக வாரார் ரெண்டதுக்காண்டி கேபினட் ஆஃப் மினிஸ்டர்ஸால் மாற்றுப்பட்டு எங்களுடைய தற்போதைய இருக்கிற ஜனாதிபதிய ஆதரவாளரான அசைல குணவர்த்தின சார் வந்து ஜம்ப் பண்ணி பல்ட்டி அடித்து வந்தவர் டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸாக இது போய் என்ன போய் வழக்கப்படுமோ நான் ப்ரூவ் பண்ணுறேன் அந்த அப்பாயின்மெண்ட் வந்து கொடுப்பட்டது வந்து கேபினெட் ஆஃப் மினிஸ்டர்ஸ் அதாவது ஜூஎன்பி ஆட்சி கா ஆட்சிக்காலம் இருந்தது அப்போ அப்போ இவர் பிரதமராக அந்த எங்கே இப்போ இருக்கிற ஜனாதிபதி அந்த நேரம் வந்து குட் மார்னிங் எல்லாருக்குமே குட் மார்னிங் வந்து வேறு ஜென்ரல் ஹெல்த் தான் வந்தவர் அண்டேருந்து இந்த வரைக்கும் வேற டிஜியாக தான் இருக்கிறார் டேரக்ட் ஜென்ரல் ஹெல்த் தான் இருக்காரு அவருடைய பேர் டாக்டர் அசில குணவர்த்தன சார் ஆனால் உண்மையாகவே அந்த டைமில் வந்து டிஜியா வரக்கூடிய சீனியாரிட்டி டேலண்ட் எல்லாம் இருந்தது யாருக்குன்னு சொன்னால் குமார விக்ரமசிங்க சார் இருக்கு அதாவது நேஷனல் ஹாஸ்பிட்டல் டிரெக்டராக இருக்கிற சீனியர் மெடிக்கல் அட்மின் வந்து குமார விக்ரமசிங்க சார் ரெண்டு ரெண்டாவது டிபியூட்டி டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசாக இருக்கிற பிளானிங் யூனிட்ல இருக்கிற ஸ்ரீதரன் சார் இருக்கு ரெண்டாவது மூன்றாவது வந்து சம்பிகா மேடத்துக்கு அதாவது வந்து சம்பிகா விக்ரமசிங்கன்னு சொல்றேன் இப்போ டிடிஜி என்சிடியாக இருக்கிற மேடம் இந்த மூன்று தான் இப்ப பொடென்சியல் இருந்தது டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸா வரதுக்கு அதுக்கு அந்த ஹயராக்கி ஓடுற சொல்றேன் மேல உள்ள ஹயராக்கி வந்து மினிஸ்டர் ஹெல்த் மினிஸ்டர் அதுக்கு மேலே பிரசிடென்ட் எஸ்எல் கிரேட் பர்ன்மெண்ட் சொல்லலாம் எக்ஸாக்டா ஞாபகம் இல்லாததால நான் சொல்லல மினிஸ்டர் அதுக்கப்புறம் செக்ரட்டரி டாக்டர் பாலித மாயிபாலசர் முதல் இருந்த செக்ரெட்டரி வந்து இமோனோகுலன் கேஸில் வந்து உள்ளுக்குள்ளே போயிட்டார் அதுக்கு பிறகு இப்போ செக்ரெட்டரியாக வந்தவர் பாகிஸ்தானில் இருந்து டாக்டர் பாலிதமாய் பாலாசர் ஹி ஹஸ் அ குட் ஹிஸ்ட்ரி ஆஃப் இன் ஸ்ரீலங்கா அவர் வந்து இப்போ டவுல்ஜிஹெச்ஓ ரிப்ரரசேட்டிவ் நினைக்கிறேன் பாகிஸ்தானில் வந்து ஜூஎன்ஓ ஞாபகம் இல்லை இட்ஸ் ஏ ரி ரிமார்க்கபிள் கேரியர் மைபால சார்னு சொன்னால் எல்லாருக்குமே தெரியும் அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் நான் கேள்விப்பட்டிருக்கேன் நேர கதைக்கிற சார்சுங்ஸ் கிடைச்சிருக்கு சார் என்னை விரட்டறதுக்கு எனக்கு உங்களுக்கு சார்ஸும் கிடச்சிருக்கு திருப்பி விரட்டுறதுக்கு எனக்கு உங்களுக்கு சார்ஸ் கிடச்சிருக்கு வீல் அது வந்து ஃபெனாபிடி சென்டர் ரூமில் நடந்தது அதுக்கு ப்ராக் அதாவது நான் கூப்பிட்டு இருபது வருஷம் டெரரிசம் ஆக்டில் அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொன்னேன் பாளைய மயவாளர் சார் எப்படி வசதி இப்போ நான் சொல்லுவேன் අදම් විඩ වදේ ෙෙක් හෙල් ේක න් හත් ගෙන සිහත්ල ලස න කිව ඩෙක්ට ෙන්ද හෙල්ස වි අසලපනවනසටසේ ඔබත න මර් වචන පැරතුන තවුල්ලනවා මාර කපටිය එනිසා සර්ක කියයනෙකමට විශවාස කරන බෑ කියල මම කිව්වා කෞවද ඩීජ සහිීතිය පනමි සයිටය මගේ ෝනොක්ොමටික ගලවල ඒත් මංඟවරක් කෝඩින් තියෙනවා කෝම කැනදීද. අපපටි වස්සදි. அந்த ரெக்கார்டிங் த்ரீ அண்ட் ஹாஃப் மினிட்ஸ் ரெக்கார்டிங் நான் வச்சிருக்கிறேன் இந்த போன்ல இருந்து எல்லாமே பிடிங்கிட்டு தான் எனக்கு ஒன்றே வச்சு ஒரு சின்ன டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன் செவன் சிக்ஸ்டீன் செவன்டீன் இல்லை அப்போ நான் ரெக்கார்ட் பண்ணிட்டோம் எப்படி வசதி இவ விரட்டி நான் வேணேன் ட்வெண்ட்டி பெர்சென்ட் டெரரிசம் ஆக்டு கால் வெறவை ரெண்டு இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸரை கூட்டிக் வந்து வச்சு மூன்று பேரும் அஞ்சு பேரும் என்னை ஃபர்ஸ்ட் அவர் வந்து செகண்ட் அவர் என்ன வந்து தம்பி நீ சரி கொஞ்சம் ஸ்லோ ஆகு நாங்கள் எல்லாருமே அற்பின் ஃபேமிலி என்று எல்லாம் சொல்லி எப்படிப்பட்ட வரிகள் யாராவது பண்ணி சொல்லுங்களா அதுக்கு பிறகு அந்த இதுக்கு வாரம் வாரேன் அது வந்து பாலிதாய் படத்த சரியான அப்படின்னு நான் நினைக்கிறேன் அதை விட பரணாபட்டியும் சரியான நல்ல மண்ணு நாங்கள் நினைச்சு கொண்டு நாங்கள் அவரும் போயிடல என்று நான் நினைக்கிறேன் மூன்றாவது வந்து டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீசஸ் எனக்கு நெல் மண் சொல்றதுக்கே மனம் கேட்கல இந்த இம்யூனோகுளோபிலின் இஷூவில் கூட சிங்கந்த பீட் அப்போ உங்களுக்கு விளங்கியிருக்கணும் அப்படி கபடியான்னு எனக்கு அடித்த லெட்டர் இருக்குதான் இங்கே அதாவது வந்து பிடி லெட்டர் அடிக்கிறார் வித் வித்பல் கன்சென்ட் ஆஃப் ஹெல்த் யூ அண்ட் ஹெல்த்ஸ் பேக் டு ஆஃப் ஹெல்த் அண்ட் வாய சொல்றாரு அப்ப நான் சொல்றேன் வாயால் கடித்த கடிதம் எல்லாம் எனக்கு சரி வராது அவருடைய கடிதம் எடுங்க அவருக்கு டிஜிக்கும் எனக்கு அப்பாயின்மெண்ட் பண்ற ஒத்தாரிட்டி இல்ல ஸ்ரீலங்கா மெடிக்கல் சர்வீஸ் மென்சன் சொல்லி கூகுளில் சர்ச் பண்ணிங்கன்னு சொன்னா ஒரு கெசட் டாக்குமெண்ட் வரும் டூ தௌசண்ட் ஃபோர்டீன் அது ஃபர்ஸ்ட் பேஜ்ல இருக்கு அப்பாயிண்டிங் அத்தோரிட்டி எப்படி வசதி ரைட் விஷயத்துக்கு வருவோம் சரிதானே அதுக்கு பிறகு இவர் அப்படிதான் இவர் வந்தவர் யாரு நம்ம சிங்கக்குட்டி அசேல குணாவத்தினர் சார் வந்து வந்ததுக்குரிய ரீசன் வந்து அது இப்போ இருக்கிற மகிழ் மாண்பு மய்ந்த சாரி சாரி ரணில் என்ன பேரணில் ரணில் விக்ரமசிங் அவர்களால் வந்து வெரி சாரி ரணில் விக்ரமசிங்க ராணில் ராஜபக்சில் ரணில் விக்ரமசிங் அவர்களால் கொண்டு வரப்பட்டவர் தான் இவர் டிரெக்டர் ஜெனரல் ஹெல்த் சர்வீஸ் அசைல சார் அசையில் ஐயா சரிதானே அசையில் குணவர்த்தன சார் இப்போ இந்த பிரச்சனையிலையும் சில விளைவில் காய்க்கலாம் கோர்ட் ஆஃப் கண்டம்னு சொல்லிடுவாங்க சப் ஜூடிசர் ஜூரன்றுவாங்க அதை எல்லாத்தையும் விடுவோம் திருப்பி இங்கே வரேன் சாவச்சேரிக்கு சாவச்சேரியில் என்ன திருப்பி ரிவர்ட் பண்ணி அங்கே வர சொல்லி விடுவார்ன்னு சொல்லி எட்டு இன்கொயரி இப்போ ஸ்டார்ட் பண்ணினது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏழு மூன்று ஸ்டார்ட் பண்ணினது எட்டு பதிமூன்று வரைக்கும் இன்கொரி செஞ்சு இருக்கணும் இப்போ அதே அதேபிள்ள சரிதானே அதே அதேபிள்ள இன்கொயரி செய்தோண்டிருக்கணும் அதுக்கு வந்து நான் வந்து எங்களோட அமைச்சர் டாக்டர் அது முக்கியமாக அவரை பேர் தான் கதைக்கு போகிறேன் அவர்கிட்ட தான் நான் உதவி கேட்டுருந்தேன் நான் எப்போவுமே நாங்கள் உதவி உர்ட்ட கேட்டால் செய்த உதவியை மறக்கக்கூடாது செய்யாட்டி அதை சொல்லி காட்டுறது தான் பிள்ளை இல்லை அப்போ அவர் சொன்னவர் ஒரு நாள் எனக்கு சுட வழி கிடைக்கிற ஒரு கதை ஒன்று வேறே அவரவை சார் அவை கால் பண்ணி சொன்னவர் நீங்கள் எங்கே நிற்கிறீங்க வந்து என்னோட நில் சொல்லி அப்போ நான் உண்மையிலேயே செத்து போயிட்டேன் சார் உண்மையாகவே என்னில் பாசமாக நினச்சிட்டேன் அதுக்கு பிறகு காலம் காலமாக இந்த இன்கொரி ரிப்போர்ட் எடுத்து கொண்டிருக்கணும் அந்த ரிப்போர்ட்டை பிள்ளையா போட்டால் நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிடுவேன் அந்த ரிப்போர்ட்டை சரியாக போட்டால் நான் சிற்பி சாவாச்சேரி வைத்தியசாலைக்கு எம்எஸாக போயிடுவேன் ஸோ இங்க ரிப்போர்ட்டை நான் வச்சிருக்கணும் அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லி ஒரு வசனம் சொல்லலாம் யார் எங்களோட கேபினெட் அமைச்சர் மாண்பு அமைச்சர் டாக்டர் சிவானந்த ஐயா அவர் ரெண்டு பேருக்கும் செல்லவில்லை ஏன்னு சொன்னால் நான் அப்படி போய் சாவச்சரி போனால் நான் வென்றுவேன் நானும் அரசியல் கட்சியை ஆரம்பித்தேன் அவருக்கு எதிரானேன் அவருக்கு நல்லாவே தெரியும் நான் அப்போதும் எதிர்பார்த்தேனா என்னென்னு சொன்னால் மாண்பு அமைச்சர் தண்ட அரசியலை தான் செய்து கொண்டு போகணும் நான் தமிழ் மக்களுடைய அரசியலை தமிழ் தேசிய அரசியலை நான் எந்த பாட்டில் செய்வேன் தமிழ் மக்கள் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்குறது வந்து தமிழர் தமிழ் என்று சொல்கிறோம் தமிழ் தமிழுக்கு அழகு என்று பேர் சரிதானே நான் அந்த அரசியல் செய்வேன் ஒரு நாளுமே ஒரு அடிபாடு முரண்பாடு இல்லாமல் அவருடைய காலத்துக்கு பிறகு அவரை ஒரு அவரால் நொமினேட் பண்ணுவானும் தென்ட் வாரிசாக தன்னுடைய ஒரு ஆளை நான் ஓப்பனாகவே சொல்கிறேன் இது எல்லாத்தையும் அவர் நான் இது பற்றி அவருடைய கதைக்கலை கதைக்கலைன்னா கதைக்கிறதான் பட் ஒரு மனசுகள் இருந்தது மேபி அது செலஸ்டினண்ணாக இருக்கலாம் யார் அவரால் அவருடைய பக்க சார்பான ஒரு அரசியலை அவர் உருவாக்கணும் ஒரு பலமான அரசியல்வாதியை அவர் உருவாக்கணும் என்றால் அவர் திட்டமிட்ட ஒரு கணிசமான வாக்கு வங்கி வச்சிருக்கிறார் இல்லைன்னு சொல்லக்கூடாது அந்த வாக்கு வங்கி இப்போ உடைஞ்சிருமோன்ற பயத்தில் தான் அவர் இருக்கிறார் நான் உடைக்கிறானோட பயமும் எனக்கு இருக்குது பட் நான் அதை உடைக்கவும் விரும்பினேன் அவர் அவர்கிட்ட அரசியலை செய்யட்டும் அவர் சார்பான நியாயங்கள் அவர்கிட்ட இருக்குது அவர் சம்மந்தமான நல்ல விஷயங்களை நான் சொல்லணும் அவர் மேசையில் தான் படத்திலும் பெறவர்னு சொல்லி அவரோட நல்லா க்ளோஸாக இருக்குதா சொல்லியிருக்கணும் ஒரு கட்டியில் படத்தில் ஒரு ஒரு மச்சம் சாப்பிடாதால் சரியான சிம்பிளான மனுஷன் அப்படி அவருடைய பக்கங்கள் வந்து இருக்குது நல்ல பக்கங்கள் நல்லது நல்லதுன்னு சொல்லணும் கெட்டதை கெட்டதுன்னு சொல்லுவோம் சாயந்தனுக்கும் பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்தது அவர் தான் இப்போ தினமும் பொதுமக்களுக்கு உதவி செய்திருக்கிறார் அந்த விஷயங்களே நல்லா செய்யணும் ஆனால் இந்த விஷயத்தில் மாண்புரி அமைச்சர் நீங்கள் சார் நீங்கள் பிள்ளை விட்டுட்டீங்க நீங்கள் எந்த முதுகூட குத்திட்டீங்க சரிதானே அதனால எனக்கு சார் உங்களை இப்போ ஒரு துப்பரவா நம்பிக்கை இல்லை உங்களை நம்பிக்கை கொண்டு தானே எல்லாரும் சொன்னவேன் நீ டக்ளஸ் என்ற ஆளான்னு சொல்லி சொல்லி சார் இப்படி பேர் பாய்க்கறதுக்கு அப்போ கூட நான் ஜோதிச்சு அப்படி சொன்னால் கூட பரவாயில்லை ஏன்னா நான் அவர்கிட்ட உதவி கேட்டிருக்கேன் என்னடா உதவி கேட்கறதுக்கு எனக்கு அப்போ நான் சாதாரண ஒரு வைத்தியன் எனக்கு அந்த டைம் உதவி கேட்கறதுக்கு வந்து எங்கே சிறீதரன் ஐயா என்ற முதுகுட குத்திரார் மச்ச மட்டக்களப்பு மூலங்கள் அங்கா இருந்து கொண்டு இருக்குது எல்லாரும் செய்து கொண்டு இருக்கேன் எனக்கு உதவி என்று வந்தது அவர் தான் அவர் தான் ஃபர்ஸ்ட்டாக ஒரு கேபினெட் மினிஸ்டர் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவர் பார்த்தவர் என்ன அந்த உதவியை நான் வாழ்க்கையில் மறக்க மாட்டேன் ஆனால் இப்போ கூட சார் நீங்கள் பிளவரிடீங்க அந்த கேபினட் மினிஸ்டர்ன்ற பவரை வச்சு நீங்கள் எங்களோட ஹெல்த் மினிஸ்டரோட கதச்சி என்ற ரிப்போர்ட்டை வெளியே போட்டு என்னை திருப்பி சாச்சரிக்கை விட்டுருக்கலாம் விட்டுட்டு நீங்கள் சொல்லியிருந்தீங்க அந்த அரசியல் செய்யாது என்று நான் அரசியல் செய்யாமல் யோசிச்சுருப்பேன் சார் இப்போ நீங்கள் என்ன ரோட்டில் விட்டுட்டு எனக்கு இருக்கிறதுக்கு இடம் இல்லாமல் ஒவ்வொரு ஒரு ஹோட்டல் ஹோட்டலாக ஒவ்வொரு ஒரு வீடு வீடு ஒவ்வொரு ரூம் ரூமாக போய் நிற்கிறதுக்கு முக்கியமான காரணம் நீங்கள் தான் ஏன்னு சொன்னால் சம்பவம் அந்த மன்னாரப்பட்டு நேரப்பட்டு சொல்கிறேன் அதையும் நீங்கள் சம்மந்தப்பட்டிருக்கீங்க நான் சொல்ல வேறேன் மேலே அது கோர்ஸில் இருக்குது எங்களோட மதிப்புக்குரிய ஜனாதிபதி யாழ்ப்பாணம் வந்தவர் அவர் சிலபோர் சந்தித்தவர் சந்தித்த பிறகு நான் வந்து திங்கட்கிழமை எனக்கு நான் சொல்ல விரும்பல சொல்ல விரும்பல பட் உங்களுக்கு அது தெரியும் பொதுமக்களும் இதை வழிவாக விளங்கிக் சரி சரிதானே இப்போ சார் நான் இப்போ இந்த லை போட்டதுக்கு காரணம் அந்த ஹையர் ஆக்கி ஓர்டரில் செக்ரட்ரி டிஜி அதுக்கு பிறகு திருப்பி கீழே வருவோம் டிப்யூட்டி டிரெக்டர் ஜெனரல் அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீதரன் சார் இப்போ திருப்பியும் இன்கொரியில் இன்கொயரி ஃபோம் பண்ணிக்க இல்லாத ஸ்டேட்மெண்ட்டுக்குரிய இன்கொரி ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருக்கேன் நான் கேபிட்டல் டிவியில் சொல்லியிருக்கிறேன் எங்களுக்கு டிஜியாக வரக்கூடிய டேலண்டும் இதுவும் உள்ளால் வந்து சிறிதீரன் சார் அவருக்கு தமிழண்டபடியாக அண்டபடியாக கொடுக்கலன்றதை ஓப்பனாகவே சொல்லியிருக்கேன் அது எல்லாருக்குமே தெரியும் இவன் எங்கெண்ட கொலிச்சிட்டு பிரசிடென்சியே கொடுக்கையில அவருக்கு தமிழண்டபடியாக அண்டபடியாக சார் இஸ் அ வெரி சிம்பிள் பர்சன் உங்களுக்கு அவர் நான் ஒன்றும் செய்யலாது சரியான சிம்பிளான மென்ஷன் அந்தால் தான் குவாலிட்டி மேனேஜ்மெண்ட்ற என்ற சாமானியம் ஸ்ரீலங்காவை கொண்டு வந்தது

Uh, somebody please translate or let me uh, let me uh, uh, tell this in English so somebody can take this a uh, cut and uh, send it to them So it will be very favorable for you uh, uh, Once Dr. Uh, Kumara Singh sir and uh, Dr. Sridharan was in a competition to become a, a DG all of a sudden with the political influence the Director of General Health service has been uh, appointed instead of Anil Jayasinghe sir He was a very brilliant டிஜி ஒன்ஸ்அ டைம் ப்ராப்ளி இன் டூ தௌசண்ட் நைன்டீன் ஓவெண்ட்டி ஸோ நவு வி ஆர் நாட் லைட்டிங் குமார விக்ரமசிங்க சார் அஸ் வெல் அஸ் ஸ்ரீதரன் சார் டு பிகம் ஜி டிஜி ஜஸ்ட் பிகாஸ் ஆஃப் த பொலிக்கல் இன்ஃப்ளூயன்ஸ் இந்த மினிஸ்ட்ரி ஆஃப் ஹெல்த் தேங்க்யூ அதை நீங்கள் யாராவது ஒரு வடிவாக தேவை செய்து கட் பண்ணிவிட்டு எல்லாருக்குமே அனுப்புங்கோ அடுத்து இங்கே ஒரு அடிக்கட்டம் அதுக்குன்னு நாங்கள் பதில் சொல்லுவோம் எப்படி வசதி ரைட் பிரச்சனைக்கு வாரன் இது என்ன விஷயம் கழிச்சிட்டேன் ஒன்று டக்ளஸ் சார் டக்ளஸ் தேவனந்தர் சார் அவர்கள் என்ன என்ன செய்தார் ஏமாத்திட்டார் முதலாவது அவர் ஸ்லோவாக ஸ்லோவா ஸ்லோவாக அடித்து திருப்பி சாவாச்சியில் கொண்டு போய் ஒரு நலம்புரி சேவை சங்கம் ஒன்று ரக்கி அதிலையும் தன் ஆக்களை போட்டு இதே யாழ்ப்பாணம் போதன வைத்தியசாலை தான் செய்த அரசியலை அவர் எல்லாம் செய்து கணக்கு விஷயம் கதைத்தான் பரவாயில்லையா தானே கதைக்கிறோம் சரி சார் நீங்கள் உங்களோட அரசியல் செய்கிறீங்க சார் என்னை மறந்துட்டீங்க ஸோ நான் உங் நீங்கள் செய்த உதவிக்காண்டி ஒரு ஒரு மாதம் பற்றி பெரிய கதைக்கலை உங்களோட என்று சொல்லியில் உங்களோட கதைக்கையில் உங்களை பற்றி ஒரு வசனம் கய்கிறேன் சார் நான் இனிமேல் உங்களோட கதைக்க மாட்டேன் நீங்கள் என்ன கோல் எடுத்தாலும் காய்க்க மாட்டேன் நான் உங்களுக்கு கோல் எடுக்க மாட்டேன் சார் நான் எங்களுக்கு கடைசி ஒரு மாதமாக உங்களுக்கு கோல் எடுக்கலை கோல் தான் காய்க்க மாட்டேன் நீங்கள் என்ன ஏமாற்றிட்டீங்கன்னு சொல்கிறது மட்டும் பப்ளிக்கு நான் சொல்லுவேனும் உங்களை சரியான பாசமும் எந்தும் பற்றியிருக்குனா உங்களுக்கு பக்கத்தில் இருந்து கேட்கல நீங்க ஒரு சரியான ஜென்வின் பெர்சன எல்லாரும் சொல்ற வழியாக சொல்கிறாங்க உங்களுக்கு பக்கத்தில் இருக்கீங்கன்னு சொந்த அப்பா மாதிரி ஒரு ஃபீலிங் ஒன்று இருந்தது எங்க நிற்கிறீங்க வந்து பம்பளை படிக்கிற எங்கள் நிற்கலாம் உங்களுக்கு பிரச்சனைடா சொல்லுங்க அப்போ என்று சொன்னது மற்றது வெளிச்சர போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கேஸ் போடுங்க அப்போ நான் பார்த்துக்கொள்ளு சொன்னதெல்லாம் இப்படிப்பட்ட வரிகள் அதை நான் வாழ்க்கையில மறக்க மாட்டேன் ஆனா சார் இந்த நிமிஷம் கிட்டத்தட்ட உண்டகால் மாதமா என் இன்கொயரி ரிப்போர்ட் அவை இழுத்து இழுத்தடிக்கணும் ஒரு கேபினெட் மினிஸ்டராக ஆயிருந்த உடனே நீங்கள் நீங்களும் அதுக்கு ஒரு காரணமா இருக்கிறீங்களா அது அப்படியே இருக்கட்டும் கடப்பில் இருக்கட்டும் சொல்லி அப்போ உங்களுக்கு அதுலேருந்து இருந்து தெரியுது உங்களுக்கு சாவச்சேரி வைத்தியசாலையில ஒரு அக்கறையுமே இல்லை உங்களுக்கு தெரியும் நான் மாற்றினேன் ஏஇனியை திருப்பி கொண்டு வந்து

அப்படி எல்லாரும் செய்யுங்க சார் உங்களோட ஒரு நம்பிக்கை ஒன்று இருந்தது உங்களோட ஒரு சரியான ஒரு பா பாசம் ஒன்று இருந்தேன் சொல்லுவோமே சார் உங்களுக்கு பக்கத்தில் கேட்க நான் உங்களோட நான் உங்களோடய கழிச்ச விஷயத்துலேருந்து உங்களுக்கு விளங்கியிருக்கேன் நான் உங்களை இவ்வளோ பாசமாக கழிச்சிருப்பேன் நான் கதைச்ச ஃபோன் ரெக்கார்டிங் இருந்தால் எடுத்து பாருங்க சார் அதில் உங்களுக்கு எப்படி அப்படி நானும் பின்னடாக சார் பொதுமக்கள் தான் வாக்குப்பாடு பயணம் அப்போ இப்போவும் நீங்கள் ஏதாவது செய்யலாம் ஆனா செஞ்சா அது எனக்காண்டி இல்லை பொதுமக்களுக்காண்டி நான் திருப்பி இந்த சில சில வீடியோக்களை பார்க்க நான் கவலையா இருக்கு அது இந்த ஹாஸ்பிட்டல் தான் நேற்று உள்ளுக்குள்ள போன ரங்க பயமா இருந்தது கோர்ட் ஆஃப் கண்டம் ஆஃப் கோர்ட்னு இந்த வீடு சார் அது வீட்டுல இருந்து இதில் அத்திட்டு உங்களை அரசியலை செய்யறீங்க நான் தோப்பேன்னு நீங்க நினச்சினீங்க செனம் பின்னா நினைக்குது எல்லா சனமும் தானே சார் ஓட் போடுறது நாங்க தனியாக ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் ரூபாய்க்கு காசு கொடுத்து வேண்டியலான்னு நினைக்கிறேன் உங்கள்ட இருக்கிற கனவியரை எனக்கு எடுத்து சொல்லி போடணும் தம்பி நீங்கள் தச்சமயம் எங்கள்கிட்ட அமைச்சரோட வழியால் வரவிங்களா இருந்தால் சண்டை பிடிப்பீங்களா இருந்தால் நாங்கள் உங்களுக்கு தான் ஓட் போடுவோம் உண்டு இப்போ சார் நான் உங்களுக்கு எதிரான அரசியலை இப்போவும் செய்ய விரும்பல வச்சு வச்சுக்கொண்டு நீங்கள் ஒரு அரசியலை செய்யுங்கோ அவர் இந்த லோயர் அது ஆனால் அவர் ஒரு ப்ரொஃபஷனலாக லோயராக வந்து என்ன ஒரு நாளுமே டவுன் க்ரேட் பண்ண மாட்டார் இன் கேஸ் டவுன் கிரியேட் பண்ண வேற இருந்தால் அவருக்கு ஒரு கடிதம் ஒன்று கொடுத்தேன் சார் நீங்கள் லோயர்லேருந்து பட் அவர் ஹி ஐ ஐ லவ் ஹிம் லைக் மை ஓன் பிரதர் அவருக்கும் ஒரு மனச்சார்ஜியம் ஒன்று இருக்குது அதே நேரம் அவர் உங்களோட எவ்வளோ நிலம் எல்லாருக்குமே தெரியும் இப்போ நான் உங்களோட ச நீங்கள் துரோகம் செய்தீங்கன்னு சொல்கிறேன் அப்போ அவருக்கு என்ன அவரில் எந்த கோபம் வரும் சேம் டைம் நீங்கள் அவரோட கதைப்பீங்க கதை கேட்க அவருக்கு சொல்கிறது பதில் இருக்காது இப்போ சிலசின்னாவே வந்து முட்டுக்காட்டையெல்லாம் போட்டுட்டேன் எனக்கு இதை தவிர வேறு வழி இல்லை நான் ஒப்பனாவே கதைக்கிற டைப் எனக்கு என்று ஒரு ஒளிவு மறையும் இல்லை என் பர்சனல் லைஃப் இல்லாமல் இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன் எனக்கு வாழ்க்கையில் ஒளிவு மர வேண்ட சாமான் இல்லை சார் இப்படியே தான் இருப்பேன் இப்படியே தான் சாவன் நீங்கள் நான் குத்தினா சொல்வேன் குத்திரியே ரெண்டு இப்போ கோயத்தில் எனக்கு நான் நீதான் நாளைக்கு என்ன சென்றேன் நாளைக்கு மறுபடியும் ஒரு போஸ்ட் போடுவேன் சார் உங்களை மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆள் விளையாடுத்துல இல்லையாண்டு நான் உண்மையாக உண்மையாகவே கதைக்கணும் சார் இது வரைக்கும் நான் ஒருத்தருக்கும் துரவம் செய்யலை எனக்கு ஒரு எதிரியே இல்லை சார் எனக்கு இருக்கிற எதிரி இல்லை அவங்க தங்களுக்கு தங்களுக்கு உயிர் வா பாதுகாப்பு வந்துடும் உயிர் தங்களுக்கு தங்களை போட்டுகள் நாசமாக போயிடுமோன்னு சொல்லி ஆகராதான் எதிரியாக இல்லை எனக்கு இந்த வரைக்கும் ஒரு டாக்டர்ஸு ஒரு பொதுமகனோ என்ன கூடாம எழுதின பொதுமகனோ ஒரு டாக்டர்ஸோ ஒரு அரசியல்வாதியோ எதிரியே இல்லை நான் சாதாரணமான ஒரு சாதாரணமாக என்ன மனுஷன் இப்போ உங்களுக்கு விளையாங்கிருக்கும் சார் நான் உங்களில் இவ்வளவு பாசமாக உங்களோட இருந்தேன் நான் உண்டு இது ஒரு உண்மையாகவே ஒரு மனக்கவலையோட இதை எழுதி நான் எழுதியும் எனக்கு அது எழுதின மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை அதான் நான் சார் அந்த லைவில் சொல்லிகிட்ருக்கேன் இப்போ கூட நீங்கள் மினிஸ்ட்ரியோட சண்டை பிடிக்கலாம் ஏன் அவனத்திற்கு விடையில்லையண்டு உங்களோட வாக்கு கூடும் நான் திருப்பி சாஹரி போயிடுவேன் சார் அதுக்கு பிறகு உங்கட ஆக்கள் கிண பேர் எடுத்து எனக்கு சொன்னவ சார் அரசியலுக்கு போக வேண்டாம் அப்போ அவ உங்களுக்கே எவ்வளவு எனக்கு இவ்வளோ பயம் வெளிநாடு கனடாவில இருந்து உங்க ஆக்கள் கிண பேர் எடுத்து அரசியலுக்கு போக வேண்டாம் அரசியலுக்கு போக வேண்டாம் நீங்கள் வைத்தியராக இருங்க வைத்தியராக இருங்க அதை நான் தீர்மானிக்கலாது எந்த தமிழ் மக்கள் தீர்மானிக்கணும் எனக்காண்டு சாருது கனவடியல் ரோட்டில் இருக்காங்க சார் இப்போ ரோட்டில் போய் நான் நின்று மாதிரி அடிக்க போறோன்னாண்டு நான் சாரத்துக்கு முன்னும் பத்து பதினஞ்சு பேர் சாவாங்க அது உங்களுக்கும் தெரியும் எனக்கும் தெரியும் நான் போன ஒரு இடத்துலையும் சார் என்ன அடிக்கிறதுக்கு சேனம் திளத்தியில்லை ஆனால் எல்லாம் திளத்தி சனம் எங்கேயோ நீங்கள் ஒரு சின்ன இடத்துல சனத்தின் பக்கத்தில் ஒரு சொஃப் கோனர் மாற்றி ஒரு ஹார்ட் கோனரில் நிற்கிறீங்க சார் இது ஒரு நல்ல சான்ஸ் உங்களுக்கு நீங்கள் கட்டாயம் இந்த சான்ஸை யூஸ் பண்ணிடலாம் அதுக்கு உங்களுடைய அரசியல் எதிர்காலமும் எனக்கு தெரியலை நீங்கள் இவ்வளோ காலமுமே எங்களுடைய எங்களுடைய தேசிய தலைவருக்கு எதிராக நின்றால் ஆனால் இப்போ தமிழ் மக்களுக்கு எதிராக நிற்கிறது வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நான் உங்களை தள்ளதுக்கு விஜம் வேலை சார் என்ன டைம் இருக்குது எலெக்ஷனுக்கான டைம் இருக்குது சார் இந்த அந்த ரிப்போர்ட்டை போட சொல்லுங்க அந்த ரிப்போர்ட்டில் பிள்ளையன்னு சொன்னால் சுப்ரீம் கோர்ட்டில் நான் ட்ரிட் அடிச்சு சரின்னு எடுத்து காட்டுறேன் நான் ஒரு பிள்ளையுமே சார் ஒருத்தரையுமே நான் துருவமாக பார்க்கல ஒட்டு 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 டாக்டர்ஸையும் நான் எதிரியாக பார்க்கல அவனவன் தண்ணி நெஞ்ச தொட்டு சொல்லிவிட்டு அவங்களுக்கு விளாங்கும் என்னப்பேரி தான் ஆக்கல்கிட்ட சொல்லியிருக்கேன் இந்த நான் நினைக்கிறேன் மாண்பு ஆளுநர் அவருடைய செல்ல பிள்ளையான செந்தூரன் அவர்களை வந்து நீங்கள் இப்படி அனுப்பி மண்ணேர எல்லாத்தையும் குழப்பறது சார் சரி அனுப்பலை பாவம் சார் அந்த பிள்ளைகள் அம்மா இல்லை அது ஒரு பிள்ளைகள் வந்து எங்களுக்கு அரசியல் சார் அவங்களுக்கு அம்மா இல்லை இல்லை கஷ்டப்பட்ட குடும்பம் சார் அவங்க ஒரு நாளைக்கு அவங்கள்ட்ட வீட்டை போய் போய்பேருங்க உங்களால் அயல்மண்டே ஏதாவது உதவி செய்யுங்கள் சார் அப்போ நீங்கள் மனசு மக்களின்னு மனசில் எங்கேயோ போயிடுவீங்க ஒரு உண்மையான அன்போடு உங்கள்கிட்ட கேட்டு காக்குறேன்னு அரசியலாக அரசியலாக செய்வோம் சார் மனசு தன்மையானது மனசை தன்மையானதான் பார்ப்போம் ஒரு டாக்டராக டாக்டர் வேலை தான் நான் பார்ப்பேன் ஒரு நாளுமே கலசர வேலை பார்க்க மாட்டேன் சார் நீங்களும் அப்படி செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படித்தான் நீங்கள் செய்கிறீங்களா சார் நாங்கள் கொஞ்சம் நாளைக்கு ஜெயிலுக்குள்ள போவேன் அது அன்பே ரெண்டும்மில்லை அவ்வளோதான் சார் மேக்ஸிமம் ஜெயிலுன்றது எனக்கு வீடு தான் சார் அஞ்சு நாள் சந்தோஷமாக இருந்தேன் நான் நீங்கள் நினைக்கிறீங்களா சார் என்னை கஷ்டப்படுத்தி வச்சுருப்பாங்க நாங்கள் அங்கேயே எனக்கு ரெண்டு பொடி கார்டு போட்டு ரண்டு வந்து வந்துருந்தவங்க நின்று ஒருத்தரும் தொடக்கூடாண்டு அப்படி தான் ஜெயில்களை இருந்தேன் நான் ஆனால் கஷ்டமில்லாதே கண்ணால் பார்த்தேன் சார் அது பின் நான் கதை கிரும்பையில் கூ அதே இடத்துல தான் சாப்பாடு சாப்பிட வேண்டிய நிலைமை இருக்குது எங்களுடைய அரசியல்வாதியில் உருக்கா ஏழு மண்டா போய் மன்னர் சாரி சா வவுனியா ஜெயில பேருங்கோ அங்கே இருக்கிறவனுக்கு ஏதாவது போய் சாப்பாடு கொடுத்துருனால அவனுடைய இருந்து கதை குறைமுட ஆசைப்படணும் அஞ்சு நாள் நான் தான் வேற காரணம் இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லி சொல்லிவிட்றேன் இதில் என்னோடய விஷயத்தையும் சொல்லிடுறேன் சார் நான் வந்து அங்கே இருக்கேங்களே எனக்கு ஒரு மெடிக்கல் கண்டிஷன் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும் ஒண்டில் ரெண்டு மூணு இருக்குது ப்ரெஷர் எல்லாம் கூடுவேன் கூடுறது எனக்கு எனக்கு பிபி இருக்குது நான் ட்ரக் எடுக்கல எனக்கு டயபெட்டிக் இருக்குது நான் அதுக்கு மருந்து இருக்கையில்ல எனக்கு தெரியும் சாப்பிட இதில் டாக்டர்ஸ் கென பேர் பார்த்து கொண்டு இருப்பாங்க இந்த குளுக்கோஸ் வந்து அடிக்கடி செக் பண்ணி நான் நூற்றி இருபத்தாறு ஃபாஸ்டிங்கில் மிக்சர் பக்கத்தில் சாப்பிட்டு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி எட்டு திருப்பியும் கொஞ்சம் எழுபது அறுபதுக்கு வரை கேட்ட அப்போ போய் சீனியை வாய்க்கில் அள்ளி போட்டு தண்ணியை குடித்து தண்ணியை முடிஞ்ச வரைக்கும் குடிச்சு எனக்கு தெரிஞ்ச மெடிக்கல் நாலேஜெல்லாம் மேனேஜ் பண்ணிக்கொடுங்கண்ணா அங்கேயும் கணக்கு இருக்குது அந்த அங்கே இருக்கிற மெடிக்கல் ஆஃபீஸரும் சார் ஒரு நாளுமே ஹாஸ்பிட்டலுக்கு வரையில ஐ மீன் பிரசனுக்கு வரையில பேஷண்டை தொட்டு பார்க்கறீல எல்லாருக்குமே பிறந்தோல் தான் கூடுபாடு சரியான மெடிக்கல் நிக்ளிகன்ஸ் அங்கேயும் இருக்குது சார் அதில் நாங்கள் கதைச்ச திருப்பி சிறச்சலக கடைச்சி கதைச்சேன்னு திருப்பி உள்ளே போட்டுருவாங்க எனக்கு கதைக்கிறதா கதைக்கலான்னு தென் நான் இருக்குது ரூபசிங்கம் அண்ணா நீங்கள் அதை பார்த்துட்டு போய் நினைக்கிறேன் நீங்கள் தான் மெடிக்கல் என்னோம் அங்கே தயவு செஞ்சு போய் ஒவ்வொரு ஒரு பேஷண்ட் ஒரு நாளைக்கு அஞ்சு பேஷண்ட்டாவது கையால் போட்டு பேரங்கோ அவங்க சில பேர் உண்மையான வெளியில இருக்கிறானாங்க கண்ணில் இல்லாமல் அப்படி கண் வெளியால் வந்திருக்கிற ஒருத்தன் அடிபட்டு கண் வெளியால் வந்திருக்கிற ஒருத்தனை நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறதுலாம் சொல்லியிருக்கீங்க அப்புறம் நான் நிற்கிறத அதை கூப்பிட்டு பார்த்துருப்பீங்க வேண்ட சம்பளத்துக்கு வேலை செய்கிறேன் என்ன வேணும் அதுதான் எந்த பொலிசி என்ன அப்படி எனக்கு எம்எஸ் பதவி ஒன்றும் வேண்டாம் என்ன வவுனியா ஹாஸ்பிடல் சிறைச்சாலையிலே பிரிச்சு ஒன்றாக மாற்றி விடுமா சார் நான் அங்கே வெளியில் இருந்தார் கொஞ்சம் நாளைக்கு எங்களோட படிவுல தானே நினைவானு சார் கணக்கு விஷயம் கதைக்கிறதுக்கு இப்போ இந்த லீகலுக்கு எதிராக ஆயிடுச்சுன்னு சொல்லிடுறாங்க அந்த அந்த ஜெயிலை போயிட்டு சொல்கிறேன் சரி எனக்கு பாவன் சார் அஞ்சூறு பேர் ஒரு உருடதுக்கப்படுத்துருக்காங்க அப்படி பான் அடுக்கிற மாதிரி இப்படி இப்படி தான் அடுக்கிறது பான் ஒரு தெலுங்கு ஹால் தால் தலை ஹால் தலை ஹால் அப்படி தான் அடுக்கிறது இந்த இந்த கையில் இப்போ வேறு உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன் இந்தா இந்த கையில் இந்த வந்துருக்கு இந்த இந்த ரேஷம் இந்த கையிலிருந்து இந்த ரேஷியம் சார் என்னடா இந்த கையால் இப்படி குத்தி கொண்டு தான் படுத்திருந்தேன் நான் எனக்கு அந்த உடம்பை நிலத்தில் வைக்கிற அளவுக்கு இல்லை இங்கே பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்தா இந்த வாடகை இந்த வாடகை சார் கஷ்டப்பட்டு தான் இருந்து வந்தேன் நான் ஆனால் எனக்கு இன்னொரு ஒரு மாதம் இல்லைன்னு ஒரு அஞ்சு பேர் சே நான் பரவாயில்லை நான் அவங்களோட இருப்பேன் அவங்களோட இருந்து ஒவ்வொரு கதையிலாம் என் கேட்கல இந்த அஞ்சு நாளில் வெளியே போகணுமென்னு மனம் கேட்கிறேன் எனக்கு நான் உள்ளே இருக்கணும்னு நினைக்கிறேன் நான் உள்ளுக்கே இருந்து அவங்கள கதையை கேட்கணும் சில சில விஷயம் கதைச்சா இப்போ இந்த கோச்சுக்கு வழியாக கோச்சுக்கு எதிரான போயிடும் ஆனால் சில பேர் அப்பாவே இல்லாமல் வந்து சரி சரி எனக்கு சொல்ல தெரிய விரும்பல நான் இந்த டொப்பிக்கு வரேன் சார் இப்போ வந்து உங்களுக்கு ஏதாவது செய்து பொதுமக்கள் நல்ல மதிப்பை பெறலாமலே எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது இப்போது நான் தெளிவாக சொல்லுகிறேன் நான் டக்ளஸ் ஐயாவின் ஆள் இல்லை இல்லைன்னு சொல்லிக்கொண்டிருந்தீங்கள் நீங்கள் ஜனாதிபதி அவர்களுடைய ஆள் உண்டு இல்லைன்னு சொன்னான் பேக்கில்லை நீங்கள் நீங்கள் டக்ளை செய்யாண்ட ஆளுண்டீங்கள் இல்லையென்று சொன்னான் அப்பவும் நீங்கள் கேட்கல இப்போ ஆட் ஆள்னு சொல்ல போகிறீங்களா ஏதோ ஒரு பேருன்னு சொல்லுங்கோ அதற்கு நான் இன்னும் அவருக்கு சம்மந்தமானு சொல்லி வரேன் இதை விட கணக்கு ரெக்கார்டிங்கில் ஜிபி கணக்குலாம் கிடக்குது இல்லை அதே போட்டா சார் எலெக்ஷன் எல்லாம் நான் தான் போயிருந்தேன் சார் இப்படி நீங்கள் ஆக்களப்பட்டுங்கள சுற்று ஆணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் சார் மீண்டும் சந்திப்போம்